இன்னைய தேதிக்கு சந்தேகமே இல்லாமல் ராக் ஸ்டார் அனிருத் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மியூசிக் டைரக்டர். ஒரு பக்கம் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான், இசைஞானி இளையராஜா, ஜிவி பிரகாஷ் இந்த மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து பீக்கில் இருந்தாலும் கூட இன்னைக்கு பிஸ்னஸ் வைஸாக ரசிகர்களோட டாப் லிஸ்ட்டில் இருக்கிறது, அதுவும் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது ராக் ஸ்டார் அனிருத் தான். அதில் சந்தேகமே கிடையாது. இப்போது அனிருத்தோட அந்த பல்ஸ் தெரிஞ்சுக்கிட்ட மற்ற ஹீரோக்கள் எல்லாருமே அனிருத்தை தங்கள் படங்களுக்கு மியூசிக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறது இயல்பு தானே. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanth தொடர்ந்து எல்லா படங்களுக்கும் அனிருத்தை தான் கேட்குறாரு. அனிருத்தும் பார்த்தீங்கன்னா அவருக்கான மியூசிக்கை கொடுத்துட்ருக்காரு. இந்த பக்கம் உலகநாயகன் kamalhaasanோட விக்ரம் 2 படத்துக்கும் அனிருத் தான் மியூசிக், இந்தியன் 3க்கும் அனிருத் தான் மியூசிக்கு. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சொல்லவே தேவையில்லை, தொடர்ந்து பல படங்கள். அஜித்துக்கும் அப்படிதான். வேதாளம் விவேகத்தை தொடர்ந்து இந்த விடாமுயற்சிக்கும் அனிருத் தான் மியூசிக்கு. ஸோ இப்படி மாஸ் ஹீரோக்கள் எல்லாருடைய படத்துக்கும் தவறாமல் அட்டகாசமான பாடல்களையும் பிஜியும் போட்டு தர நம்ம அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் படத்துக்கு பட்டை கிளப்பிட்டு இருக்காரு. ஆனால் ஒரே ஒரு ஹீரோ படத்துக்கும் தொடர்ந்து ஏன் நோ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல. அது யார் அப்படின்னா நம்ம little super star, young super star STR என்கிற simbu அவர்கள் தான். அவருடைய படத்துக்கு இது வரைக்கும் anirudh மியூசிக் பண்ணதே இல்லை. ஒரே ஒரு பாட்டு போட்டாங்க, பீப் சாங் அப்படின்னு. ஸோ பயங்கரமான ஒரு பிரச்சனையை கிளப்பி பல மாதங்களாக அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சிரமத்துக்கு ஆளானாங்க. அதுக்கப்புறம் படங்களுக்கு அவங்க மியூசிக் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போது நம்ம simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்டில் அனிருத்தும் தான் நல்லா இருக்குமே அப்படின்னு அஸ்வத் marimuthu இயக்கத்தில் நடிக்கிற STR 51 படத்துக்காகட்டும், அதுக்கு முன்னாடியே பார்க்கிங் டைரக்டர் நம்ம ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நடிக்கிற STR 49 ஆகட்டும், இந்த ரெண்டு படங்களில் ஏதாவது ஒரு படத்துக்காச்சு anirudh மியூசிக் பண்ணால் நல்லா இருக்கும்னு simbu விரும்பியிருக்காரு. ஆனால் anirudh விரும்பலை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா தொடர்ந்து பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னு சொல்லியே சிம்புவோட இரண்டு படங்களையும் மறுத்திருக்கார். அதுதான் சந்தேகத்தை கலப்புது. ஏதோ ஒரு படத்தை மறுத்தா பரவாயில்ல, ரெண்டு படங்களையும் மறுக்கும்போது தான் அவர் வந்து simbu கூட மீண்டும் நம்ம இணைய வேணாம், இணைந்தால் மிகப்பெரிய சர்ச்சை சங்கடமெல்லாம் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு விலகிட்டாரா அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இதற்கு anirudh அவர்கள் தான் பதில் சொல்லி ஆகணும்.